Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் 205இலிருந்து 208 வரை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரீங்கார குண்டாக்னிசிகா, ஹ்ரீங்கார சசிசந்திரிகா, ஹ்ரீங்கார பாஸ்கர ருஷிர், ஹ்ரீங்காராம் போத சஞ்சலா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரீங்கார குண்டாக்னிசிகா, ஹ்ரீம் காரமாகிய அக்னி குண்டத்தில் அக்னி ஜுவாலையாக விளங்குபவள். இந்த பஞ்சதாட்சாரி மந்திரத்தில் ஹ்ரீம் என்பது அக்னி குண்டமாக கருதப்படுகிறது. ஆகவனீயம் முதலான அக்னி குண்டமென்ற ஆதாரத்தில் அக்னி ஜுவாலைகள் வளர்க்கப்படுகின்றன. இந்த அக்னி ஜுவாலையாக பராசக்தி கருதப்படுகிறாள். தன்னை குறிக்கும் ஹ்ரீம் என்ற மந்திரத்துடன் தன்னிடம் ஆகூதி செய்வதால் சிறந்த அதிருஷ்ட பலன்கள் விளையும். ஜுவாலையில்லாத அக்னியில் ஆகூதி செய்யக்கூடாது என்பதும் மந்திரமின்றி ஆகூதி செய்யக்கூடாது என்பதும் விதிகள். அடுத்து ஹ்ரீங்கார சசி சந்திரிகா, ஹ்ரீம் காரமென்ற சந்திரனுடைய பிரகாச சைத்தன்யமாய் விளங்குபவள். சந்திரன் தனது அமிர்த கிரணங்களினால் தேவலோகம் முதலிய எல்லா உலகங்களுக்கும் ஜீவாதாரமாய் விளங்குவது போல ஹ்ரீம் காரத்தினால் குறிக்கப்படும் பரதேவதை பிரபஞ்சத்திற்கு காரணமாக சச்சிதானந்த ஸ்வரூபியாக இருந்து கொண்டு அனைத்தையும் ஜீவிக்கும்படி செய்கிறாள். அடுத்து ஹ்ரீங்கார பாஸ்கர ருஷி, ஹ்ரீம்காரமாகிய சூரியனுடைய அளவற்ற காந்தியாக விளங்குபவள். பாஸ்கர என்பதற்கு காந்தியை பரவச் செய்பவன் என்று பொருள். அதனால் சூரியன் என்ற அர்த்தம் கிடைக்கிறது. வானத்தில் மேகம் அளாவி இருக்கும் பொழுது சூரியனுடைய இருப்பு தெரிவதில்லை. அஞ்ஞானம் இருக்கும் வரை பரமாத்ம வஸ்து புலப்படுவது இல்லை. பலத்த காற்று வீசி மேகத்தை விரட்டியடித்தால் சூரியன் எப்படி நேர்முகமாய் காணப்படுகின்றானோ அதைப்போல் பூர்வ புண்ணிய வசத்தினால் குரு கடாட்சம் உண்டாகி அஞ்ஞானமாகிய மேகம் அகன்றுவிட்டால் பரதேவதா ரூபம் ஹ்ரீம்கார பீஜ மந்திர உபாசனையினால் நேர்முகமாக விளங்குகிறது என்பது கருத்து. அடுத்து ஹ்ரீங்காராம் போத சஞ்சலா, ஹ்ரீம்காரம் என்ற மேகத்திற்கு மின்னல் கொடி போல விளங்குபவள். மேகமானது மழையை பொழிந்து செழிப்பை உண்டு பண்ணுவது போல் ஹ்ரீங்காரம் தன்னை மந்திர வடிவமாய் தியானிப்பவனுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறது. மின்னல் மேகத்தை பிரகாசப்படுத்துவது போல் பராசக்தி ஹ்ரீம்காரத்தின் லட்சார்த்தமாக நின்று அதற்கு மேற்குறித்த சக்தியை கொடுக்கிறாள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.